அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Tejas போர் விமானம் போர் பயிற்சியின் போது அதனுடைய இலக்கை துல்லியமாக அடையலை அப்படின்னு நம்மளுடைய IF தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது இந்தியா visakhapatnam த்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு போர் பயிற்சியை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 50 நாடுகள் இதில் கலந்துருக்கிறாங்க. அடுத்தது 10-15 வருடங்களுக்கு முன்பு வரை இந்தியாவுக்கு மேற்கத்திய நாடுகள் ஆயுதங்களை கொடுக்க யோசிச்சாங்க அப்படின்னு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்திகளை விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் 2024 வாயு சக்தி அப்படிங்கிற ஒரு போர் பயிற்சியை ராஜஸ்தானில் உள்ள பொக்ரானில் பிப்ரவரி 17 அன்னைக்கு தொடங்கியிருந்தாங்க. இந்த பயிற்சியானது 1954 தொடங்கப்பட்டது. 5 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த பயிற்சி நடக்கும். இந்த பயிற்சியானது இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸின் மிக பிரம்மாண்டமான ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இந்த பயிற்சியில் 120க்கும் மேற்பட்ட விமானங்கள் கலந்து கொண்டிருக்கு. 500 to 600க்கும் மேலே விமானப்படை பைலட்கள்லாம் கலந்துருக்கிறாங்க. இதில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், அப்புறம் இராணுவ தளபதி, ஏர்ஃபோர்ஸ் தளபதியெலாம் கலந்துருக்கிறாங்க. இதில் இராணுவத்தோட சில முக்கியமான ஆயுதங்களும் இதில் கலந்துருக்கு. இந்த பயிற்சியில் நம்மளுடைய Tejas போர் விமானம், ரஃபேல் விமானம், Su-30 MiG ரக போர் விமானங்கள், அப்புறம் சினுக் ஹெலிகாப்டர்கள்லாம் கலந்துருக்கு. இந்த பயிற்சியின் போது நம்மளுடைய ரஃபேல் விமானம் ஒரு ஏவுகணை ஒரு air to air missile target பண்ணி அதனோட இலக்கை துல்லியமாக அடைஞ்சு வெற்றிகரமாக சோதனை நிறைவு செஞ்சிருச்சு. ஆனால் Tejas போர் விமானம் ஆகாஷ் மற்றும் R-73 அப்படிங்கிற ஒரு ஏவுகணை அதனுடைய டார்கெட்டை அடையலை, துல்லியமாக தாக்கி அழிக்காமல் அதனுடைய தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு சரியான காரணம் தெரியல, இன்னும் தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று சொல்கிறாங்க, ஆகாஷ் மற்றும் R-73யோட ஏவுகணை அதனுடைய தொழில்நுட்பத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நம்மளுடைய Indian Navy visakhapatnam த்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு போர் பயிற்சியை திங்கட்கிழமை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த பயிற்சியில் 50 நாடுகள் கலந்துருக்கிறாங்க. முக்கியமாக இந்த போர் பயிற்சியில் நம்ம India, Australia, Japan, America, South Korea, France, Bangladesh போன்ற நாடுகள்லாம் இதில் கலந்துருக்கிறாங்க. இந்த நாடுகள்ல இருந்து 15 போர்க்கப்பல்கள், அப்புறம் கடல் ரோந்து விமானம் ஒன்று கலந்துருக்கு. நம்மளுடைய இந்தியா சார்பில் 20க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்கள், 50க்கும் மேற்பட்ட விமானங்கள்லாம் இந்த பயிற்சியில் கலந்துருக்கு. இது மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு போர் பயிற்சின்னு சொல்கிறாங்க. இந்த போர் பயிற்சியின் பெயர் மிலன் பயிற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிலன் எதை குறிக்குதுன்னா கிழக்கை பார் அப்படிங்கிற அர்த்தம்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் Germany க்கு போயிருக்கிறாரு. அங்கே பத்திரிகையாளர்கள் சில கேள்வி கேட்குறாங்க. jaishankar அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, 10-15 வருடங்களுக்கு முன்பு வரை இந்தியாவுக்கு மேற்கத்திய நாடுகள்லாம் ஆயுதங்கள் கொடுக்க யோசிச்சாங்க. Pakistan உக்கு மட்டும்தான் ஆயுதங்கள் கொடுக்க முன் வந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு 10-15 வருடங்களில் இந்தியாவுடைய சூழ்நிலை மாறி இருக்கு. இப்போ மேற்கத்திய நாடுகள்லாம் ஆயுதங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக ரஷ்யா எங்களுடைய முதன்மை ஆயுத சப்ளையராக இருந்தாங்க. அப்புறம் பிரான்ஸ், அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள்லாம் இப்பொழுது ஆயுதங்களை தந்துட்டு இருக்கிறாங்க.
இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னாடி ரஷ்யா மட்டும்தான் எங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்க முன் வந்தாங்க. ரஷ்யா எந்த ஒரு நிலையிலும் எங்களை காயப்படுத்தவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் பத்திரிகையாளர்கள் ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஏன் கச்சா எண்ணெய் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதற்கு இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து மற்ற எந்த நாடுகளுமே எண்ணெய் வாங்காமல் இருந்திருந்தால் இப்போ மற்ற நாடுகள்கிட்ட தான் நம்மலாம் போய் எண்ணெய் வாங்கணும், அதனோட எண்ணெயோட விலை பல மடங்கு உயர்ந்திருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஜெர்மனுக்கே ரஷ்யாவுடைய எண்ணெய் இந்தியா மூலியமாக தான் போயிட்டு இருக்கு. அடுத்தது Pakistan இல் இன்னும் யாரும் பிரதமராக பதவி இருக்கல. பிலாவல் புட்டோவோடைய கட்சியும் நவாப் ஷரீப் கட்சியும் இன்னும் பேச்சுவார்த்தையில் தான் இருக்கிறாங்க. அதற்கு இடையில இம்ரான்கான் கட்சியோடைய பொதுச் செயலரையே அவர் பிரதமராக பரிந்துரை செஞ்சிருந்தார். இப்பொழுது நவாப் ஷரீஃபும் பிலாவல் புட்டோவும் அவங்களுக்கு இடையே உள்ள பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிருது. இதனால் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக பிரதமர் பதவி முதற்கொண்டு அதிகார பகிர்வு விஷயத்தில் ரெண்டு கட்சிகளுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால் இன்னும் அவங்க பிரதமராக யாரும் ஏற்கல. 3 வாரங்களில் பிரதமராக பதவி ஏற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் அவங்க யாரும் பிரதமராக பதவி ஏற்கல. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.